அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த வீடை பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வெஸ்ட். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. நிறைய பேர் வந்து யூடியூப்பில் நோட்டிஃபிகேஷன் வரதில்லைன்னு சொல்கிறங்காட்டிக்கு WhatsApp group லிங்க்கும் சேனல் லிங்க்கும் கொடுத்துருக்கேன். இன்ஸ்டாகிராம் லிங்க்கும் வந்து கொடுத்துருக்குறேன். விருப்பப்படுறவங்க அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா நோட்டிஃபிகேஷன்ஸ் அதுலேயும் அப்லோட் பண்ணிகிட்டே இருப்போம். இப்போ இந்த இடத்தை பற்றி பார்க்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஈரோடு மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. மூலப்பாளையமில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு newly constructed house. Hall portion நல்லா அகலமாக வென்டிலேஷனோட கொடுத்துருக்காங்க. வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குது. மொத்தமாக 1900 ஸ்கொயர் ஃபீட் வந்து லேண்ட் ஏரியா. 1700 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து கட்டியிருக்காங்க. பூஜா ரூம் தனியாக கொடுத்துருக்காங்க. 90% அளவுக்கு வேலை எல்லாமே முடிஞ்சிச்சு. இன்னும் 10% அளவுக்கு வேலைகள் பாக்கி இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. வடக்கு பார்த்த வாசல் அமைஞ்ச ஒரு வீடு. இந்த வீட்டோட மொத்த விலையும் வந்து 1 crore 15 lakhs சொல்கிறாங்க. வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க வீடியோலேயே காண்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணும்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.